வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகளையும் அன்னைக்கு விரதம்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த விரத முறை குறித்தும் கொஞ்சம் விளக்கமா எங்களுடைய நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
சொல்லலாமா? வைகாசி விசாகம்ன்றது முருகப்பெருமானுடைய பர்த்டே, அவதரித்த நாள், திருநாள், பிறந்த நாள், எப்படி வேணால் சொல்லலாம்.
ம்.
முருகப்பெருமான் அன்னைக்கு உதித்த நாள். கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் நம்மளுக்கு முருகப்பெருமான் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையில் சாமானிய மனிதர்கள் எளிதில் அணுகக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் தோன்றினார். உலகத்தை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதில் புதுவாக புதுசாக இது ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய நிகழ்வு. இந்த ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் அது கூடுதல் சக்தி மக்கள்கிட்ட பெருகினே இருக்குது. இதை பற்றிய விழிப்புணர்வுகள் இப்போது டெக்னாலஜி அதிகமானதுனால ஒவ்வொரு விழாக்களை பற்றியும் ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய சூழல் நம்மளுக்கு ஏற்படுது. அதுக்கு முன்னாடி ஒரு வட்டார அளவில், ஒரு ஒரு மாநில அளவில் தான் ஒரு சில விஷயங்கள் நடக்கும் எப்பவுமே. தகவல் தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்ததுனால எல்லா ஊரில் நடக்கிற நிகழ்வுகளும் நம்மளுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது.
ஆமா.
அப்போது இந்த மாதிரி நாட்களை பற்றி, பிரசித்தியான விஷயங்களை பற்றி பேசும்போது மக்கள் கூட்டம் மேலும் மேலும் அதிகரிக்குது. அவங்க இந்த வருஷம் ஒரு கோரிக்கை வச்சாங்கன்னா அடுத்த வருஷம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு முருகப்பெருமானால கிடைக்குது.